Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க உணர்வாளர், திராவிட இயக்க செயற்பாட்டாளர் vallam basir அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாக உங்களை மாதிரி பெரியாரிஸ்டுகள் தான் பாஜக தலைவர்களை, பிரதமரை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்துத்துவத்தினுடைய நபராக இருக்கிறார், இடஒதுக்கீடுக்கு எதிராக இருக்கிறார், பார்ப்பனர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்னு உங்களை மாதிரி பெரியாரிஸ்டுகள் தான் விமர்சனம் பண்ணுவீங்க. இன்று மிகப்பெரிய சனாதன ஆதரவாளராக இருக்கக்கூடிய ராஜசிங்க நரசிம்மன் என்ற ஒருவர், அவர் ஒரு சங் பரிவார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் ஸ்ரீரங்கம் கோவில் கருவறைக்குள்ளே போகக்கூடாது, அவர் தொடக்கூடாது, அர்ச்சகர்கள் தான் உள்ளே போகணும், அவங்க தான் பூஜை செய்யணும், ஒரு பக்தருக்கு அந்த அனுமதி கிடையாது, அந்த உரிமை கிடையாது அப்படின்னு அவர் போட்டிருக்கிறாரு. ஒரு பிரதமர் மோடி வெர்சஸ் சனாதன பிரியர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அரசியல் போகுதா? ஒரு பெரியாரியர்கள் வெர்சஸ் சனாதனியவாதிகள்னு சண்டை போய்கிட்டு இருக்கோம். இதுதான் இந்தியாவின் வரலாறே, அதுதான் சனாதனிகளுக்கும் பெரியாரியர்களுக்குமான சண்டை. ஆனால் சனாதனிகளுக்கும் மோடிக்குமான சண்டையாக போகிறதே, இதை எப்படி நம்ம எந்த கோட்பாட்டில் புரிஞ்சுக்க முடியும்?
நீண்ட காலமாகவே RSS இருந்து ஒரு மெல்லிய கோடு மோடிக்கும் RSSக்கும் ஏற்பட்டு விட்டது. அதனால்தான் அவர்கள் யோகி ஆதித்யநாத்தை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்று நாம் ஜீவா டுடேவிலேயே பல நேரம் பேசி இருக்கிறோம். அதுல ரொம்ப முக்கியமான செய்தி எதிலிருந்து இந்த பிரச்சனை துவங்குகிறது என்று சொன்னால், மோடிக்கும் இவருக்கும் யோகி ஆதித்யநாத்துக்கும் என்ன வேறுபாடு என்று கேட்டால், அவர் முழு நேரம் காவி உடை உடுத்தி கொண்டு RSS முழு நேர பணியாளராக இருக்கிறார். இவர் பிரதமர் ஆனதற்கு பிறகு சில அதிகாரங்களை கையில் வைத்துக் கொண்டு RSS கட்டளைகளை அவ்வப்போது புறந்தள்ளுகிற நபராக இருக்கிறார் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்ப இந்த ஸ்ரீரங்கம் விவகாரத்தை பொறுத்தவரை மோடி ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்த திரௌபதி முர்முவை எப்படி நாடாளுமன்றத்திற்குள் அனுமதிக்க கூடாது என்று எந்த பாசிச சிந்தனையோடு இயங்கினாரோ அதே பாசிச சிந்தனை உனக்கு மேலே இருப்பவனுக்கும் இருக்கும் என்பதை மோடி உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பாகத்தான் இந்த பிரச்சனை இப்போது அமைந்திருக்கிறது. நீ ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்த திரௌபதி முர்மு நாடாளுமன்றத்திற்குள் வரக்கூடாது என்று சொன்னாய். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? நீயே பார்ப்பனர் அல்லாதவராக இருக்கிறாய், உனக்கும் ஆகமத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, நீ பிரதிஷ்டை செய்யக்கூடாது என்று சங்கராச்சாரியார்கள் சொன்னார்கள். இப்போது ஸ்ரீரங்கத்துக்குள் நீ நுழையக்கூடாது என்று ஆகம விதிகளை பின்பற்றக்கூடிய, ஆகமத்தின் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு பார்ப்பனர் ஒருவர் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார். மோடி இல்ல, பிரதமராக யார் இருந்தாலும் அவர்களுக்கு இதுதான் நிலைமை. நீ அதிகாரத்தில் வேண்டுமானால் இருக்கலாம். அப்துல் கலாமை சங்கராச்சாரியார் தரையில் உட்கார வைக்கவில்லையா? அந்த காட்சிகளை நாம் பார்க்கவில்லையா? இந்தியாவினுடைய முதல் குடிமகன், ஃபர்ஸ்ட் பர்சன் அவர்தான். டிப்ளமேட்டிக்கா பார்த்தோம்னா முதல் நபர் அவர்தான். அவருக்கு அடுத்துதான் யாரா இருந்தாலும். இந்தியாவினுடைய முதல் நபரே சங்கராச்சாரியாரினுடைய கால்களுக்கு கீழே சமணம் போட்டு தரையில் அமர்ந்திருந்தார் என்பதை நாம் பார்த்தோம்.
ஒரு நிர்வாண சாமியார் முன்னாடி உட்கார்ந்த மாதிரி ஒரு புகைப்படம் வந்து.
நிர்வாண சாமியார் முன்பும் உட்கார்ந்திருந்தார், சங்கராச்சாரியார் முன்பாகவும் உட்கார்ந்திருந்தார். பல சாமியார்களுடைய காலை தொட்டும் வணங்கி இருக்கிறார் அப்துல் கலாம். அதுவும் மிக முக்கியமான செய்தி. உருப்படாத சாமியாரா அகோரியா இருக்கக்கூடிய காசியில ஒண்ணுத்துக்கும் உருப்படாதவனா இருப்பான். அவன் சோத்துக்கே வழி இல்லாம பிச்சை எடுத்துக்கிட்டு சுத்துவான். அவன் காலில் போய் விழுந்திருப்பாரு அப்துல் கலாம். இந்த காட்சியை நம்ம பார்த்திருக்கிறோம். இப்போ நீ பிரதமராகவே இருந்தாலும் நீ எங்கவா கிடையாது, அதனால உனக்கு அனுமதி இல்லை என்பதைத்தான் இப்போது இந்த ஐயர் சொல்லி இருக்கிறார் அந்த செய்தியின் மூலமாக. இதிலிருந்து ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், ராமர் கோயிலை கட்டுவதற்குத்தான் மோடி தேவைப்படுகிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீங்க வந்து சினிமாக்காரங்களை அழைச்சிட்டு போய் இதுல கொண்டு போய் காட்டுனீங்க, உங்களுடைய நாடாளுமன்றத்தை கொண்டு போய் காட்டுனீங்க. ஆனா நீங்க குடியரசுத் தலைவரை அழைச்சிட்டு போகல. அதுக்கு காரணம், நீங்க இதுவரைக்கும் வாய் திறந்து பாரதிய ஜனதா தரப்போ மோடியினுடைய தரப்போ பதில் சொல்லவே இல்லை. இப்ப இந்த விவகாரத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படி கீழ்நிலையில் இடைநிலையில் இருக்கக்கூடிய சாதிய இந்துக்களை பள்ளிவாசலை இடிப்பதற்கு நீங்கள் அழைத்து கொண்டு 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேரை அயோத்திக்கு நீங்க பள்ளிவாசலை இடிப்பதற்கு ஒரு அஜெண்டாவோடு அழைத்து கொண்டு போனீர்கள். இப்போது பள்ளிவாசலை இடித்து விட்டு நீங்கள் மசூதியை இடித்து விட்டு கோவிலை கட்டிவிட்டீர்கள். இப்போது கோவிலை திறப்பதற்கு நீங்கள் அழைப்பீர்களா அவர்களை? எந்த பள்ளிவாசலை இடிப்பதற்கு அவர்களை அழைத்தீர்களோ, எந்த பள்ளிவாசல் இடிக்கப்பட்டதற்கு பிறகு கோயில் கட்டப்பட்டதோ அந்த கோயிலுடைய கும்பாபிஷேகத்துக்கு நீங்க அழைக்கணும்ல. அவங்க யாரையும் அழைக்கல. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த கர சேவையை முன்னின்று நடத்திய அத்வானி போன்றவர்கள் கூட இப்போது புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆக தேவைக்குத்தான் அவர்கள் ஆட்களை பயன்படுத்திக் கொள்வார்களே தவிர மற்றபடி அதிகாரம் என்பது அந்த கருவறையில் இருக்கக்கூடிய சாமியை வணங்குவதும் அந்த சாமிக்கு பூஜை செய்கிற அதிகாரம் என்பதும் அவர்களுக்குள்ளாகவே தான் இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நெடுங்காலமான திட்டம், நெடுங்காலமான பயணம். அதை நோக்கித்தான் அவர்கள் எப்போதுமே நகர்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு மோடியினுடைய செய்தி என்பது ஒரு மிக சிறந்த உதாரணமாக இப்போது அமைந்திருக்கிறது. இதற்கு மோடி என்ன பதில் சொல்ல போகிறார்? மோடியால் தத்துவார்த்த ரீதியாக ஏதாவது பதில் சொல்ல முடியுமா? நீங்க உங்க அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்க போக போறீங்க, அது வேற. ஆனால் ஒரு சாதாரண ஐயர் சார், அவருக்கு எந்த அரசு பதவியும் இல்லை, அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் கூட இல்லை. பத்திரிகையாளர்கள் வந்து ஏதாவது பேசினார் கௌரி ரங்கேஷ் போன்றவர்களை நீங்கள் படுகொலை செய்து விடுவீர்கள், சித்திக் கப்பான் போன்றவர்களை நீங்கள் ஆண்டு கணக்கில் சிறையில் அடைத்து விடுவீர்கள். ஒரு ஐயரு நீ வந்து கோயிலுக்குள் வரக்கூடாது, நீ வந்து சிலைகளை தொட்டு வணங்கக்கூடாது, சிலைகளை தொட்டு பூஜை செய்யக்கூடாது என்று சொல்லி இருக்கிறாரே, அவரை கைது செய்வதற்கு உங்களுக்கு துணிச்சல் இருக்கிறதா? அவர் எப்படி பிரதமரை வரக்கூடாது என்று சொல்லலாம் என்று கேட்பதற்கு இந்த அரசுக்கு யோகியதை இருக்கிறதா? நயமாக செய்தி சேகரிக்க சென்றவர்களை, நியாயத்தின் பக்கம் அறத்தின் பக்கம் நின்ற ஊடகவியாளர்களை நீங்கள் எப்படியெல்லாம் ஒடுக்கி இருக்கிறீர்கள், எப்படியெல்லாம் நசுக்கி இருக்கிறீர்கள். ஆனால் இவர்கள் மீது உங்களுக்கு துரும்பை போடுவதற்காவது துணிச்சல் இருக்கிறதா என்பதை நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். அதுல ரொம்ப குறிப்பா கவர்னருக்கும் அண்ணாமலைக்கும்னு சொல்லி எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருக்காரு. இத கவர்னரும் அண்ணாமலையும் சொல்லணும்னு சொல்லி ரெண்டு பேரும் போய் சொல்லிடுவாங்களா மோடி கிட்ட? சொன்ன மோடி என்ன பதில் சொல்லுவாருன்றதை வந்து இந்த ஐயர்கிட்ட சொல்லுவாங்களா?
மோடி கிட்ட நாங்க போய் சொன்னோம், இந்த மாதிரி சொல்றாருன்னு சொல்ல முடியுமா? நிச்சயமாக முடியாது. இந்த செய்தியை இப்போது நாட்டு மக்கள் கவனமாக உள்வாங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக RSS இருந்து இந்த பார்ப்பன பனியா கும்பலிடமிருந்து அந்நியப்பட்டு கொண்டே வருகிறார் மோடி. மோடியினுடைய வீழ்ச்சிக்கு அகரம் தீட்டப்பட்டு கொண்டிருப்பதாகத்தான் நான் இந்த விஷயத்தில் பார்க்கிறேன்.
இல்லை, ஆனால் இந்த அரசியலை எப்படி நம்ம கொண்டு போகிறது? ஆனால் இப்போ நீங்கள் கவனித்து பாருங்கள், மோடியை தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர் வந்து கொஞ்சம் சாஃப்டாக தான் சொல்லியிருக்கார். கொஞ்சம் பார்த்து செய்யுங்களேன், மோடி தொட்டால் நல்லா இருக்காது, ஒரு தப்பான முன்னுதாரணம் ஆயிரும், அப்புறம் எல்லா சூத்திரர் பஞ்சமுறும் அப்படி வந்துருவாங்கங்கிற அந்த பதட்டம் தெரியுது அவர்கிட்ட. மோடி தான் வந்துட்டாரேன்னா ஒரு இதாயிருமே, அடுத்து பிரதமர் குடியரசுத் தலைவருங்கிற பேரில் பிசிஎஸ்சிலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கருவறைக்குள்ளே தான் பிசிஎஸ்சி வரக்கூடாது, மற்றபடி ஏதோ ஒரு பொறுப்பில் கூட கொடுத்து வச்சுக்குவாங்க. இது தொடர்ந்துச்சுன்னா இதை ஒரு பிரசிடென்ட் மாதிரி எடுத்துக்கிட்டு அடுத்ததெல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்களேங்கிற ஒரு பதட்டத்தில் போய் சொல்லுங்கிறாரு. இன்னொரு புறம் சங்கராச்சாரியார் ராமர் இதில் பண்ண வேணாம், அவர் வரக்கூடாதுங்கிறது 4 சங்கராச்சாரியார்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மோதலை ஒரு கட்சிக்குள் நடக்கிற கோஷ்டி பூசலாக எடுத்துக்க முடியுமா? இல்லை கருத்தியல் அந்த கட்சியினுடைய அடிநாத கருத்தியலை தான் மோடியும் ஏற்றுக்கிட்டாரு. இப்போ நடக்கிற விஷயத்தை நம்ம எப்படி போகிறது? யார் கருத்தியலை மீறி போயிருக்காங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்போ யோகிக்கும் மோடிக்கும் நடக்கிற சண்டை கோஷ்டி பூசல், ராஜ்நாத் சிங்க்கும் மோடிக்கும் நடக்கிறது கோஷ்டி பூசல், சவுகானுக்கும் மோடிக்கு இருக்கிறது கோஷ்டி பூசல். ஆனால் சங்கராச்சாரியாருடைய சனாதன தர்மத்தின் அடிப்படையில் மோடியை எதிர்ப்பதை நாம் கட்சியின் கோஷ்டி பூசலாக எடுக்கணுமா, இல்லை பெரிய ஒரு ஐடியாலஜிக்கல் வாரா எடுக்கணுமான்னு கேட்டேன். அதை மீறி வந்துருவாரா மோடி, இல்லை சங்கராச்சாரியார்கள் அதை மீறுவாங்களா?
உங்களுக்கு RSS பணியாளர்களைத்தான் நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ள முடியுமே தவிர RSS அதிகார மையம் யார் என்பதை நீங்கள் அடையாளம் கண்டுகொள்ளவே முடியாது. எப்போதுமே இந்த இந்துத்துவ அமைப்புகளுக்குள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அது. நமக்குத்தான் அது பிரச்சனையே தவிர அவர்களுக்கு அதுதான் பலம். நீங்கள் யாரோ ஒரு ஐயர், யாரோ ஒரு குடிமி அந்த அதிகார மையத்தில் இருப்பார். அவர் யார் என்று அவர் மரணிக்கிறவரை யாருக்குமே தெரியாது. அவர் மரணித்த பின்பு எல்லா தலைவர்களும் போவார்கள். குடியரசுத் தலைவரிலிருந்து பிரதமரிலிருந்து எல்லோரும் போய் அஞ்சலி செலுத்துவார்கள். அப்போதுதான் அவர் யார் என்பதே நமக்கு தெரிய வரும். அந்த அளவிற்கு இவர்கள் திரைமறைவு அரசியலை தான், அண்டர் கிரவுண்ட் ஆபரேஷன் சொல்றாங்கல்ல, அந்த அரசியலைத்தான் எப்போதுமே செய்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். மூன்று தளமாக வைத்திருக்கிறார்கள். ஒன்று, முதல் களத்தில் இந்த இடைநிலை சாதியில் சாதி பெருமை பேசிக் கொண்டிருப்பவர்கள். அடுத்து இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில், தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் வாழ்வதற்கு மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிற சமூகத்தில் இருந்து ஆட்களை தயார் செய்து அடிதடி வேலை ரவுடித்தனம் பண்றதுக்கு அந்த ஆட்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். அடுத்த அடுக்கில் தான் இவர்கள் இருப்பார்கள். அந்த அடுக்கில் இருந்து தான் அதிகாரத்தை நோக்கி நகருவார்கள். அந்த அடுக்கில் இருந்து தான் இவர்கள் ராஜாக்களை உருவாக்குகிறார்கள். இதுதான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே. நீங்க அருண் ஜேட்லி, நிர்மலா சீதாராமன்லாம் தேர்தலில் நின்று வாக்குகளை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராகி அமைச்சராக மாட்டாங்க. நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். ஆனா இங்க வந்து பொன் ராதாகிருஷ்ணனும் தமிழிசை சவுந்தரராஜனும் தேர்தலில் நின்றுதான் வெற்றி பெற்றால்தான் நீங்கள் மத்திய அமைச்சர் ஆக முடியும். ஏன் தமிழிசை சவுந்தரராஜன் தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவர் தானே? தூத்துக்குடியில நின்று தோல்வியை தழுவிட்டாங்கல்ல. நீங்க அவங்கள ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அவரை மத்திய அமைச்சர் ஆக்கியிருக்கலாமா இல்லையா? ஒன்றிய அமைச்சர் ஆக்கியிருக்கலாமா இல்லையா? நீங்க செய்யல. பொன் ராதாகிருஷ்ணன் தேர்தலில் தோல்வியை தழுவினாரு, ஏற்கனவே ஒன்றிய அமைச்சராக இருந்திருக்கிறாரு, 2 முறை அந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிருக்கிறாரு. இப்ப அவரை ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுத்திருக்கலாமா இல்லையா? இல்ல. ஆனா நிர்மலா சீதாராமனை தேர்ந்தெடுத்துக்குவாங்க, ஆனா அருண் ஜேட்லியை தேர்ந்தெடுத்துக்குவாங்க. அப்போ அதிகாரம் எவ்வளவு எளிதாக அவர்கள் கைகளுக்கு போகிறது, ஒரே கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு எவ்வளவு கடினமாக அந்த அதிகாரம் மாறி போகிறதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது. 2 பேருமே பாரதிய ஜனதா கட்சி தான், 2 பேருமே கட்சியினுடைய போர்ட்போலியோக்குள்ள வர்றவங்க தான், 2 பேருமே கட்சியினுடைய புரொபகண்டாக்குள்ள வர்றவங்க தான். ஆனா எந்த சாதி யாருடைய கையில் இருக்கிறது என்பதை இந்த நேரத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. 2 நாடார் தோத்து போயிட்டா ஒன்றிய அமைச்சர் ஆக முடியாது, ஆனா 2 ஐயர் தேர்தலையே சந்திக்காம ஒன்றிய அமைச்சர் ஆகிவிட முடியும். இதுதான் இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது. ஆனால் மோடிக்கு RSS முடிவுரை எழுதிவிட்டதாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா இந்த மோடியினுடைய இண்டிவிஜுவாலிட்டியை விரும்பல. இதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போது தத்துவத்தை தாங்கி கொண்டு வந்தவர்களுக்கும் அடையாள அரசியலோடு இருப்பவர்களுக்கும் அந்த கட்சி அந்த சித்தாந்தத்துக்குள் யுத்தம் நடக்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. தனி அடையாளத்தை யோகி ஆதித்யநாத் பெறல. ஆனா யோகி ஆதித்யநாத் சித்தாந்தவாதியாகவே இருக்கிறார். RSS எப்படி வார்த்தை அனுப்பியதோ அதில் உறுதியாகவே இருக்கிறார். இப்ப சமீபத்துல கூட குருமூர்த்தி பேசுகிற போது யோகி ஆதித்யநாத்தை அதிகமாக ப்ரொமோட் செய்துதான் பேசினார் துக்ளக்கினுடைய விழாவுல. அதுல ரொம்ப குறிப்பா அவர் ஒரு செய்தியை சொன்னார். 6 ஆண்டு கால ஆட்சியில் 10,000 என்கவுண்டர்கள் நடைபெற்றிருக்கிறதுன்னாரு. 6 ஆண்டுகள்னா எத்தனை நாட்கள் நீங்க கணக்கிட்டு பாருங்க. 2100 2200 நாட்கள் இருக்கும். அப்ப நாளொன்றுக்கு சராசரியாக 5 பேரை சுட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதில் எத்தனை போலி என்கவுண்டர்கள், இது குறித்தெல்லாம் பேச வேண்டும். இப்போ இதெல்லாம் யாருடைய அஜெண்டா? RSS agenda. இதெல்லாம் குஜராத்தில் இருந்த பொழுது மோடி செய்ததுதான், ஒன்றும் மோடி செய்யாததெல்லாம் இல்லை. இப்போ அந்த பிம்ப அரசியலுக்குள் மோடி அகப்பட்டு கொண்டார். RSS செயல் திட்டங்களுக்குள் அவர் வருவதில்லை. RSS செயல் திட்டத்துக்குள் வந்தாலும் அது மோடி பிராண்டாக மாறுகிறது. RSS செயல்பாடு என்று மாறுவதில்லை. இப்ப இந்த ராமர் கோயில் விவகாரத்தில் கூட மோடி ஏன் இவ்வளவு அவசரம் காட்டுகிறார், மோடி ஏன் உடனடியாக இந்த கோயிலை திறக்க வேண்டும் என்று நினைக்கிறார் என்று சொன்னால் அடுத்த அதிகாரம் வருமா வராதா என்பது தெரியாது. மோடி பிரதமராக இருந்தபோது ராமர் கோயில் கட்டப்பட்டதாக இந்திய துணைக்கண்டத்தில் வரலாறு இருக்க வேண்டும். மோடி தான் ராமர் கோயிலை கட்டி எழுப்பினார். அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் மோடிக்கு இணையானவர் என்கின்ற அந்த பிம்ப அரசியலுக்குள் மோடி இப்போது சிக்கி கொண்டிருக்கிறார். இதை RSS விரும்பவில்லை. அதனால் தான் எல்லா இடங்களிலும் வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் மோடிக்கு ஏதாவது ஒரு வகையில் நெருக்கடியை கொடுத்து கொண்டே வருகிறார்கள். அவர்களுடைய திட்டம் என்பது மோடியை அப்புறப்படுத்தி விட்டு வேறு ஒரு சித்தாந்தவாதியை அந்த இடத்துக்கு கொண்டு வருவது என்கின்ற முடிவுக்கு RSS நெடுங்காலமாகவே வந்துவிட்டது. அதைத்தான் நான் முன்பே சொன்னேன். ஜீவா டுடே வாயிலாகவே நம்ம பல நேரம் அது குறித்து நிறைய பேசி இருக்கிறோம். இப்போது இந்த ராமர் கோயில் விவகாரத்தில் மோடி ஒரு மிகப்பெரிய அடையாள அரசியலை பெறுகிறார். சந்திராயன் வெற்றி பெற்றால் மோடியினுடைய பெயர் தான் வருகிறது. எந்த விஷயத்தை நீங்கள் வந்து லீட் பண்ணி எடுத்துட்டு போய் சக்சஸ் ஆனாலும் அது மோடியினுடைய பெயருக்கு தான் வருகிறது. ஆனால் வீக்கர் செக்ஷன்ல இருக்கும்போது அது அந்த ப்ராஜெக்ட் வந்து தோல்வி அடைகிற போது எந்த திட்டமாக இருந்தாலும் சரி, தோல்வியை தழுவுகிற போது மோடியினுடைய பெயர் வருவதில்லை, வெற்றியை பெறுகிற போது மோடியினுடைய பெயர் வருகிறது. இது RSSக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. RSSஐ கடந்த அடையாள அரசியலை, அடையாளத்தை மோடி பெறுகிறார். எனவே மோடியை இதற்கு அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தக்கூடாது என்பதில் அவர்கள் கவனமாக இருக்கிறார்கள். அதனால் இந்த செய்திகளை எல்லாம் பேசிக் கொண்டு வருகிறார்கள். மோடியினுடைய இறுதி நாட்கள் RSS கைகளால் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
அப்போ கண்டிப்பாக இதில் RSS தான் ஜெயிக்குங்கிறீங்க.
100% RSS தான் ஜெயிக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மோடியை உருவாக்கியதும் RSS தான், மோடி என்கின்ற மனிதனை அடையாளம் காட்டியதும் RSS தான், மோடியை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தியதும் RSS தான். அவர்கள் தான் சூத்திரத்தை கையில் வைத்திருக்கிற சூத்திரதாரிகள், மோடி அல்ல. இன்னொன்று, இந்த கட்சி, இந்த அதிகாரம் எல்லாம் RSS கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கிறதே தவிர மோடியினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. பார்க்கிற மாய பிம்பம் தான் மோடியினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதை போல தோன்றும். ஆனால் உண்மை என்னவென்று கேட்டால், RSS தேவைப்பட்டால் மோடியை வைத்துக் கொள்ளும், RSS தேவையில்லை என்று சொன்னால் மோடியை தூக்கி கெடாசி விட்டு அடுத்த இடத்துக்கு வேறு ஒருவரை கொண்டு வந்து அந்த இடத்தில் வைக்கும். இங்கே வெற்றி பெறப் போவது RSS தான். ஏனென்று சொன்னால் இங்கே அதிகாரம், ஆட்சி, கட்சி எல்லாமும் RSS கையில் தான் இருக்கிறது. அவர்கள் நினைத்தால்தான் அமித்ஷா தலைவர், அவர்கள் நினைத்தால்தான் JP Nadda தலைவர், அவர்கள் நினைத்தால்தான் வெங்கையா நாயுடு தலைவர். இந்த நிலை கடந்த காலத்திலிருந்து இப்போது வரை இருந்திருக்கிறதா இல்லையா? தேவைப்படவில்லை என்று சொன்னவுடன் அத்வானியை தூக்கி புறம் வைத்து விட்டார் மோடி. ஆனால் அத்வானியை நாளைக்கு அதிகாரத்துக்கு மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று RSS நினைத்தால் மோடி தடுக்க முடியுமா? அந்த அதிகாரம் மோடி இடத்திலே இருக்கிறதா? மோடி ஒரு இன்ச் நகர முடியுமா? நிச்சயமாக நகர முடியாது. மோடி இனி நகரவே கூடாது என்கின்ற திட்டத்தை RSS வகுத்து விட்டது. இந்த ராமர் கோயில் திறப்போடு மோடிக்கு மூடு விழா காணப்போகிறார்கள். அதை RSS கையாலேயே செய்ய போகிறார்கள் என்பதுதான் மோடிக்கு இருக்கக்கூடிய துரதிருஷ்டவசம்.
அப்போ இந்த ஸ்ரீரங்கம் ராமர் கோயில், அடுத்து ஸ்ரீரங்கம் கோயில், இது கோவிலுக்குள் வராத அப்படின்னு மோடிக்கு விடுகின்ற உத்தரவு எல்லாமே RSS பண்ணுகிற வேலை தான். RSSோட அனுமதி இல்லாமல் இது நடக்காதுன்னு தான் பார்க்குறீங்க. இல்லை RSS ரசிக்குது?
100%. அதனால்தான் நான் சொன்னேன், நான் அந்த கைது என்கின்ற ஒரு வார்த்தையை சொன்னேன். நீங்க வந்து சித்திக் கப்பானை கைது செய்து சிறையில் அடைக்க முடிகிறது, கௌரி லங்கேஷை உங்களால் கொலை செய்ய முடிகிறது, மணிப்பூருக்கு செய்தி சேகரிக்க சென்றால் மணிப்பூருக்குள்ளேயே நுழைய முடியாமல் பத்திரிகையாளர்களை துரத்தி அடிக்க முடிகிறது, லத்தி கம்பால் அவர்கள் மண்டையை பிளக்க முடிகிறது. ஆனால் ஒரு ஐயர், எந்த அதிகாரமும் அவரிடத்திலே இல்லை, அவரை உங்களால் தொட முடியவில்லையே.
ஒரு மறுப்பு தெரிவிக்க முடியவில்லையே. அண்ணாமலையால் கூட விமர்சிக்க முடியவில்லையே. ஏன் விமர்சிக்க முடியவில்லை? யார் அதை தடுக்கிறது? எந்த அதிகார மையம் அதை தடுக்கிறது? RSS அதை தடுக்கிறது. ஏனால் அந்த குரல் ஐயரினுடைய தனிப்பட்ட குரல் அல்ல, ஐயருக்கு பின்னால் இருக்கக்கூடிய RSS குரல். அந்த RSS குரலை ஐயர் ஒலிக்கிறார், அவரை தொட முடியாது. எனவே இவர்கள் வாய் மூடி கள்ள மௌனியாக இருக்கிறார்கள். RSS குரலாக ஒலிக்க போகிற எல்லா குரல்களையும் இனி மோடி எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்கு வருவார். அதை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச முடியாத நிலைக்கு மோடி தள்ளப்பட போகிறார் என்பதைத்தான் கண் முன்னால் சில சம்பவங்கள் நமக்கு காட்டிக்கொண்டே இருக்கின்றன. இந்த நாடாளுமன்றத்தில் அண்மையில் நடந்த தாக்குதலில் கூட மோடி வாய் திறந்து பேச முடியவில்லை. மோடிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டது. அதுவும் RSS அஜெண்டாக்களுக்குள் ஒன்றுதான். எந்த எதிர்வினையும் பெரிதாக பாரதிய ஜனதா கட்சியில் ஆற்றப்படவில்லை. எந்த செய்தியும் பத்திரிகையாளர்களிடத்திலே பேசப்படவில்லை. அல்லது குறைந்தபட்சமாக அவர்கள் ஒரு மறுப்பை கூட பதிவு செய்யவில்லை. இப்படியெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அது உண்மை அல்ல. நேற்றைக்கு திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுவதற்கு முனைந்தார் ஆளுநர். 10 நிமிடத்திற்குள் தமிழ்நாடு அரசிடமிருந்து அறிக்கை வந்தது. கல்வி திட்டத்தில் அண்ணாமலை இல்லாத தகவல்களை இருப்பதாக சொன்னார். தமிழ்நாடு அரசு அண்ணாமலையுடைய பெயரை போட்டே அறிக்கை தந்ததா இல்லையா? எனவே இந்த விஷயத்தில் ஒரு நாடாளுமன்றத்தினுடைய மைய மண்டபம் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. அது வண்ண புகை உமிழும் குப்பியாக இருந்தாலும் சரி, வெடிகுண்டாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று. ஆனால் ஒரு அச்சுறுத்தல் நடவடிக்கை நடந்திருக்கிறதா இல்லையா? அதை அட்ரஸ் பண்ணி பாரதிய ஜனதா கட்சி பேசியிருக்க வேண்டுமா இல்லையா? அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு பேசியிருக்க வேண்டுமா இல்லையா? ஒருவர் கூட வாய் திறக்கவில்லையே. இதுவும் RSS அஜெண்டாக்குள் ஒன்றுதான். நடந்த சம்பவம் RSS agenda என்று நான் சொல்லவில்லை. நடந்த சம்பவத்திற்கு வாய்மூடி கள்ள மௌனியாக இருந்தது RSS agenda. ஒவ்வொரு RSS அஜெண்டாவிற்குள்ளும் சிக்கிக் கொண்டு மோடி பலியாகி கொண்டே வருகிறார். இறுதியாக ராமர் கோயில் விவகாரத்தில் ஒட்டுமொத்தமாக அவர் பலியிடப்படுவார் என்பதுதான் இப்போது நம் கண் முன்னால் இருக்கக்கூடிய செய்தி.
ஸோ ராமர் கோயில் விழாவில் மோடிக்கு மூடு விழா அப்படிங்கிறது நம்புறீங்க. அது ஆர்எஸ்எஸ்ஸே செஞ்சிடும், காங்கிரஸோ இந்தியா கூட்டணியோ செய்ய வேண்டியதில்லை, ஆர்எஸ்எஸ்ஸே செஞ்சிருங்கிறீங்க.
நிச்சயமாக அதற்கான அறிகுறிகள் தான் இப்போது கண்களுக்கு தெரிகிறது. ஏனென்று சொன்னா, 2 முறை பலமான பிரதமராக ஒன்றியத்தில் அவர் இருந்து விட்டார். பலமான பிரதமர்னா எண்ணங்களால் திட்டங்களால் பலமான பிரதமர் இல்லை. அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினருடைய அசூர எண்ணிக்கை, அந்த எண்ணிக்கையை இப்போது குறைக்க முடியாது. கட்சியை வீக் பண்ண முடியாது, அந்த பேனலை வீக் பண்ண முடியாது, அந்த ஸ்ட்ரக்சரை வீக் பண்ண முடியாது. மாறாக மோடிக்கு கிடைக்கக்கூடிய ஹைக்கை வீக் பண்ணிடலாம். மோடியை 2 நிமிடத்துல காலி பண்ணிடலாம். அந்த பிம்ப அரசியலை உடைத்துடலாம். இப்போது அந்த பிம்ப அரசியல் தான் அவர்களுக்கு எதிராக இருக்கிறது, அவர்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. RSS கைப்பாவையாக RSS பேச்சை கேட்டுக்கொண்டு இருந்தால் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. RSS கடந்து ஒரு பிம்பத்துக்குள் மோடி போகிறார். உலக நாடுகளெல்லாம் புகழ்கிற தலைவர் மோடி என்கின்ற இடத்துக்கு வருகிறார். நான் அதற்காகத்தான் ஒவ்வொரு செய்திகளையும் சொன்னேன்.
தீவிரவாத தாக்குதலில் அதை நாடு எதிர்கொண்டால் மோடியினுடைய கணக்கில் போகிறது. கிரிக்கெட்டில் இந்திய அணி வெற்றி பெற்றால் மோடியினுடைய கணக்கில் போகிறது. சந்திராயன் விண்ணில் ஏவப்பட்டால் மோடியினுடைய கணக்கில் போகிறது. இதெல்லாம் RSSக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறது. சித்தாந்தத்தை தாண்டி ஒரு தனி மனிதன் வந்து விடுவதை RSS எப்போதும் விரும்புவதே இல்லை. சித்தாந்தம் தான் பெரிது என்று எல்லா இயக்கங்களையும் விட வீரியமாக இயங்குகிற இயக்கம் RSS. அதனால் RSS இனி மோடியை விட்டு வைக்க கூடாது என்று முடிவு செய்துவிட்ட காரணத்தால் இனி அரசியல் அதிகாரங்களை எல்லாம் மோடியிடமிருந்து அப்புறப்படுத்துவார்கள். அந்த வேலை மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது என்பதைத்தான் நாம் இந்த சம்பவத்தின் மூலமாக பார்க்க முடிகிறது. ராமர் கோயில் விவகாரத்தில் கூட இவர் RSS பேச்சை கேட்கவில்லை, மீறித்தான் இயங்கி இருக்கிறார் என்பதுதான் இந்த நடவடிக்கையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒருவேளை அவர் RSS சொல்வதை செய்வதாக இருந்திருந்தால், RSS பேச்சுக்கு அவர் கட்டுப்படுவதாக இருந்திருந்தால், எதற்காக இவ்வளவு வேகமாக தாந்தோன்றித்தனமாக இந்த ஆலயத்தை திறக்க வேண்டும்? இப்போது திறக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? வாக்கு அறுவடை செய்வதை தாண்டி மோடிக்கு வேறு ஏதாவது சீரிய நோக்கம் இருக்கிறதா? வட இந்தியாவிலே ஒரு வாக்குகளை ஒருமுகப்படுத்த வேண்டும். எந்த வாக்குகளை ஒருமுகப்படுத்த வேண்டும்? காங்கிரசுக்கு கிடைக்கிற வாக்குகளை பிரிக்க முடியாது, வேறு என்ன பிற கட்சிகளுக்கு கிடைக்கிற வாக்குகளை பிரிக்க முடியாது. அந்த வாக்குகள் எல்லாம் அப்படியே நிலையாக இருக்கும். மாறாக இந்த இந்து மதத்தின் பெயரால் உணர்ச்சி வயப்படக்கூடிய வாக்குகளை பிரிக்க வேண்டும். பாருங்க, ராமர் கோயிலை திறந்துட்டார் மோடி, மோடி தாங்க இந்துக்களுக்கு ஒரே ஆதர்ச நாயகன். இந்த பேரை அவர் எடுத்து விடக்கூடாது. RSS அந்த சித்தாந்தம் எடுத்தால் பிரச்சனை இல்லை, அந்த சித்தாந்தம் வேறு ஒருவரை உருவாக்கும். ஆனால் தனி மனிதன் எடுத்து விடுகிற போது அந்த சித்தாந்தம் அங்கு அடிபட்டு போகிறது என்கின்ற கோட்பாடு RSSக்குள் பலமாக இருக்கிறது. எனவே பாரதிய ஜனதா கட்சியை வலுவிழக்க செய்வது RSSக்கு வலுவிழக்க செய்வதை போல ஆகிவிடும். அதனால் மோடியை வலுவிழக்க செய்து மோடியை பாரதிய ஜனதா கட்சியிலிருந்தும் அதிகாரத்திலிருந்தும் அப்புறப்படுத்துகிற வேலையை RSS இந்த ராமர் கோயில் விவகாரத்தில் செய்ய போகிறது.
அடுத்ததாக யோகியோ ராஜ்நாத் சிங்கோ சவுகானோ தான் முன்னிலைப்படுத்துவாங்க. மோடியை சைலண்டாக காலி செய்கிற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போதைக்கு.
யோகி ஆதித்யநாத் தான் அவர்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ். ஏன்னா அவர் தான் ரொம்ப ஆப்டா இருக்காரு. ராஜ்நாத் சிங்கையோ மற்றவர்களையோ அவர்கள் நம்புவதை விட யோகியை 100% நம்புகிறார்கள். ஏற்கனவே ஒரு மாடல் வெற்றி பெற்றிருக்கிறது, குஜராத் மாடல். குஜராத்தில் பாலாறும் தேனாரும் ஓடுகிறது என்று சொல்லித்தான் அவர்கள் போட்டோஷாப் அரசியல் செய்து மோடியை இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமராக ஆக்கினார்கள். இப்போது யோகி ஆதித்யநாத் மூலமாக 6 ஆண்டுகளாக தான் குருமூர்த்தியே துக்ளக்கினுடைய விழாவில் சொல்கிறாரே, 10,000 என்கவுண்டரை வானலாவ யாராவது புகழ முடியுமா? நாளொன்றுக்கு 5 பேரை படுகொலை செய்திருக்கிற ஒரு படுகொலையாளனை, ஒரு கொடுங்கோலனை ஆராதிப்பதற்கு யாருக்காவது மனம் வருமா? ஆனால் இவர்கள் ஆராதிக்கிறார்கள். இதுவும் RSS அஜெண்டாக்களில் ஒன்றுதான். அப்படி என்று சொன்னால் அவர்கள் இப்போது உத்தரப்பிரதேச மாடலை இந்திய ஒன்றியத்தினுடைய மாடலாக காட்டுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதன் மூலமாகத்தானே எங்கோ இருக்கக்கூடிய குருமூர்த்தி யோகி ஆதித்யநாத்தை வானலாவ புகழ வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? வேறு மாநிலத்திற்கு முதலமைச்சர்கள் இல்லையா பாரதிய ஜனதா கட்சிக்கு?
பாரதிய ஜனதா கட்சி கடந்த காலத்தில் வீரியமாக ஆட்சி அதிகாரத்தை முன்னெடுத்த முதலமைச்சர்கள் யாரும் இல்லையா? அவர்கள் குறித்தெல்லாம் நீங்கள் பேசவில்லையே. சமீப காலமாக வருகிற செய்திகள் எல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டே வந்தால் யோகி ஆதித்யநாத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம், அவருக்கு கிடைக்கிற ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ், இதையெல்லாம் பார்க்கிற பொழுது அடுத்த ஆப்ஷன் யோகி ஆதித்யநாத் தான். அவரை பிரதமராக்குவதுதான் RSS திட்டம்.
ஆனால் அத்வானியெல்லாம் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க, கடைசியில் அத்வானி வராரு. அது மட்டும் இல்லாமல் ராமர் கோவிலை கட்டுவதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட, கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ராமரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் மோடி அப்படின்னு அத்வானியே மோடி ஆதரவாளராக இடையில மாறி பேசினார் 2 நாளைக்கு முன்னாடி.
அத்வானி ஒரு அடையாள அரசியலுக்காக இயங்கிக் கொண்டிருக்கிறார். மோடியால் தான் தான் அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்பதை உறுதியாக அத்வானி நம்புகிறார். ஏன்னா அத்வானி ரயிலிலிருந்து வந்து இறங்குகிற பொழுது அத்வானியினுடைய பெட்டிகளை தூக்கி தலையில் வைத்துக் கொண்டு பின்னால் ஓடி வருகிற மனிதராக மோடி இருந்திருக்கிறார். இன்றைக்கு மோடியினுடைய நிலைமை என்ன, அத்வானியினுடைய நிலைமை என்ன? குறைந்தபட்சம் ஒரு மூத்த தலைவர் என்கின்ற அங்கீகாரம் கூட அத்வானிக்கு கிடைக்கப்பெறவில்லை. இதிலும் இன்னும் கொடுமையான செய்தி என்னவென்று சொன்னால், மேடையில் அத்வானி நின்று கொண்டிருக்கிற போது அருகில் இருப்பவர்களை வணங்குகிறார் மோடி, அவருக்கு அடுத்த வரிசையில் இருக்கக்கூடியவரை வணங்குகிறார் மோடி. அத்வானியை வணங்காமல் அவரை அப்படியே கடந்து சென்று தன்னுடைய இருக்கையில் அமருகிறார். எவ்வளவு பெரிய அவமானம்! லால் கிஷன் அத்வானி என்கின்ற அந்த பிம்பம் வாஜ்பாய்க்கு அடுத்த இடத்தில் வைத்து பார்க்கப்பட வேண்டிய பிம்பம். ஏனென்று சொன்னால் அன்றைக்கு அவர் உள்துறையினுடைய அமைச்சர், துணை பிரதமர், அந்த இடத்தில் இருந்தவர். ஆனால் வாஜ்பாய்க்கே தன்னுடைய இறுதி காலத்தில் மரியாதை இல்லாமல் தானே போனது. வாஜ்பாய் என்பவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நபரா என்கின்ற சந்தேகமே பாரதிய ஜனதா கட்சியில பல பேருக்கு வந்துருச்சு ரொம்ப காலமா. அப்படித்தானே அவர் தன்னுடைய வாழ்நாளினுடைய இறுதி நாட்களை எண்ணிக்கொண்டிருந்தார். அவருடைய இறுதி அஞ்சலி கூட பாரதிய ஜனதா கட்சியால் முழுமையாக முன்னெடுக்கப்படவில்லையே. அவருக்கு எந்த இடத்திலும் பெரிய அளவில் இரங்கல் கூட்டம் நடத்தப்படவில்லையே. அவருடைய புகழ் எங்குமே பேசப்படவில்லையே. எனவே அத்வானி முற்றிலுமாக வீட்டுக்கு திரும்பி விட்டார். அவருக்கு அரசியல் வாழ்வு என்பதே அஸ்தமனமாகிவிட்டது. இது போன்ற கருத்துக்களை ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கிற போது சொன்னால் குறைந்தபட்சம் தாம் கவனம் பெற மாட்டோமா, அல்லது மோடியினுடைய கரிசனத்தில் தாம் ஏதாவது ஒரு வகையில் அடையாளத்தை பெற்றுவிட மாட்டோமா என்று தன்னுடைய இறுதி நாளில் விளிம்பு நிலையில் நின்று கொண்டு ஏங்கி தவிக்கிற ஒரு மனிதனாகத்தான் நான் அத்வானி இந்த விஷயத்தில் பார்க்கிறேன்.
RSS, Advani, Modi, Yogi Adityanath, Shankarachariyar versus Modi, கருத்தியல் ரீதியாக பிரச்சனையா, கோஷ்டி பூசலா, RSS எடுத்த முடிவு, யார் வெற்றி பெறுவார் என்பதை உங்களுடைய திராவிட இயக்க கருத்தியலோடு மட்டுமல்லாமல் பரவலான ஒரு அரசியல் பார்வையில் தேசிய அரசியல் எப்படி போய்கிட்டு இருக்குது, இதில் இந்துத்துவத்தினுடைய கடந்த கால வரலாறு என்ன என்பதையெல்லாம் ஆய்ந்து நீங்கள் சொன்ன விஷயத்தை பாஜகவின் அரசியல் வரலாறு தெரிந்த எல்லோருமே ஏற்றுக்கொள்வாங்க. இது வெறுமனே கட்சி அரசியலாக மட்டும் பேசலை, ஓவரால் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவை எடுத்து வச்சு இந்த விஷயத்தை அணுகியிருக்கீங்க. பார்ப்போம் அடுத்து என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். என்ன நடக்க வாய்ப்பு இருக்குங்கிறத உங்களுடைய பொலிட்டிக்கல் அப்சர்வேஷனில் ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சுருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.